சீனாவினால் நிலவுக்கு அனுப்பப்பட்ட சாங் 6 விண்கலம் அங்கிருந்து மண் மற்றும் பாறை மாதிரிகளுடன் வெற்றிகரமாக நேற்று பூமிக்கு திரும்பியுள்ளது. இந்த ஆய்வு விண்கலம் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் வடக்கு சீனாவில் உள்ள மங்கோலியன் பகுதியில் தரையிறங்கியதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நிலவிலிருந்து மாதிரிகளில் 2.5 மில்லியன் ஆண்டுகள் பழமையான எரிமலை பாறை மற்றும் பிற பொருட்கள் அடங்கும் என சீன விஞ்ஞானிகள் எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளனர். இது நிலவின் இரு புறங்களிலும் உள்ள புவியியல் வேறுபாடுகள் குறித்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். கடந்த காலங்களில் அமெரிக்கா மற்றும் ரஷ்ய பயணங்கள் நிலவின் அருகாமையிலிருந்து மாதிரிகளை சேகரித்திருந்தாலும் சீனா தற்போது அதைவிட தொலைதூரத்திலிருந்து மாதிரிகளை கொண்டு வந்துள்ளது. நிலவின் தொலைதூரத்தில் மலைகள் மற்றும் பள்ளங்கள் இருப்பதாக அறியப்படுகிறது. சாங் 6 விண்கலத்தின் நிலவை நோக்கிய பயணம் மே 3ஆம் தேதி தொடங்கியது. அதன் பயணம் 53 நாட்கள் நீடித்திருந்தது. சாங் 6 கொண்டு வந்திருக்கும் மாதிரிகள் சந்திர அறிவியல் ஆராய்ச்சியில் மிகவும் அடிப்படையான அறிவியல் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அண்மைய ஆண்டுகளில் சீனா சந்திரனுக்கு பல வெற்றிகரமான பயணங்களை தொடங்கியுள்ளது. முன்னதாக சாங் 5 ஆய்வு மூலம் சந்திரனின் அருகிலுள்ள பக்கத்திலிருந்து மாதிரிகளை சேகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் கடுமையான வெப்பம் வாட்டி வதைக்கிறது. இந்த வெப்ப அலை தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அதனால் பாதிக்கப்படுகின்றவர்களின் எண்ணிக்கையும் உயர்ந்து வருகிறது. இந்நிலையில் பாகிஸ்தானின் இரண்டாவது பெரிய நகரான கராச்சியில் கடந்த 2 நாட்களில் மட்டும் வெப்ப அலையில் சிக்கி சுமார் 20 பேர் பலியானதாக அந்நாட்டின் சுகாதார அமைச்சு தகவல் பகிர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.